வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாதன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த ரீபோர்வெலை பற்றி நிறைய நண்பர்கள் கேள்வி மேலே கேள்வி கேட்டுகிட்டே இருக்கனால அதுக்கான ஒரு விளக்கத்தை வந்து கண்டிப்பாக இன்னைக்கு கொடுத்துருவோமா? ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம ரீபோர்வெலை பற்றி நிறையா போர் வீடியோக்களை வந்து நிறைய இந்த தகவல்லாம் கொடுத்துட்டோம். இருந்த போதிலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரச்சனை தண்ணீர் வந்து குறைபாடு, அதில் வந்து ரீபோர்வெல் ஓட்டுனா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஓட்டக்கூடிய போர்வெல் எல்லாத்துலேயுமே தண்ணீர் வந்துருதா, சக்ஸஸாக இருக்கா அப்படிங்கிறத பற்றின ஒரு என்னுடைய அனுபவத்தையும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதே மாதிரி இந்த விலைவாசி குறைப்பு இப்போ திடீர்னு கொஞ்ச நாளாக நடந்துகிட்டு இருக்குது. இது எதனால் வந்து சாத்தியம், இதில் வந்து யார் ஏமாற்றப்படுகிறார்கள்ங்கிறத பற்றி இந்த வீடியோ மற்றும் இதை தொடர்ந்து இன்னொரு வீடியோவும் அதை பற்றி முழு விவரத்தையும் போடுறோம். இன்றைக்கி வந்து குறிப்பாக வந்து இந்த தண்ணீர் பற்றாக்குறையில் நம்ம வந்து ரீபோர் அமைக்கலாமா அப்படின்னு சொல்லி நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கான பதிலாக இன்றைக்கி வந்து இந்த வீடியோ இருக்கும். கண்டிப்பாக முதல்ல வந்து நம்ம ஒரு போர்வெல் அமைக்கிறது வந்து தண்ணீர் தேவைக்காக அமைக்கும்போது அதனுடைய ஆழங்கள் எவ்வளவு, தண்ணீர் தேவைக்கு தகுந்தாற் போல் எவ்வளோ ஆழங்கள், நம்மளுடைய ஏரியா, குறிப்பாக சில ஏரியாக்கள்லாம் பார்த்திங்கன்னா வந்து மிக வறட்சியான ஏரியா, வேறு எந்த ஒரு சோர்ஸுமே இருக்காது, அந்த மழை மட்டும்தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஏரியாக்கள்லாம் வந்து தயவு செஞ்சு நண்பர்களே போர்வெல் ஓட்டும் போது நீங்கள் எவ்வளோ ஆழங்கள் ஓட்டணும்னு விருப்பப்படுறீங்களோ ஓட்டிருங்க. ஏன்னா வந்து அங்கே வந்து இந்த மழை காலங்களில் போர்வெல் அமைச்சிட்டு குறைந்த ஆழங்களை ஓட்டிட்டு மறுபடியும் அந்த கோடை வரும்போது தண்ணீர் பிரச்சனை வந்துடும். மீண்டும் மீண்டும் நீங்கள் அந்த போர்வெல் ஓட்டி அதில் வந்து மறுபடியும் விவசாயம் செஞ்சு மறுபடியும் அந்த போர்வெலை திரும்ப ஆழப்படுத்தி அதில் நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காசுக்கு அதுக்கு நீங்கள் வந்து போர்வெலே ஓட்டாமே விட்டுட்டு போயிடலாம். நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி கூத்துகள் தான் நடக்குது. ஒரு ஏரியாவில் வந்து ஆழங்கள் வந்து நிர்ணயமாகிருக்கு. இன்றைக்கி வந்து வெட்ட வெளியில் எல்லாருமே தெரிஞ்சிக்கூடிய அளவில் இன்றைக்கி நிறைய வாய்ப்புகள் நமக்கு வந்து இருக்குது. அப்போ நிறைய இடங்களில் போர்வெல் அமைக்கும் போது அந்த ஆழங்களை வந்து எப்படி கணக்கிடுறோம் அப்படின்னா, இன்றைக்கி நாங்கள் செய்யக்கூடிய வேலையை நான் உதாரணப்படுத்திக்கிறேன். இப்போ தண்ணீர் நல்லா இருக்கக்கூடிய ஒரு சோர்ஸ் உள்ள ஏரியாவாக இருந்ததுன்னா அதிகபட்சம் ஒரு 300 to 500 அடி வரையுமே நாங்கள் வந்து போர்வெல் அமைச்சு கொடுத்துறோம். நம்ம அந்த போர்வெல் அமைக்கும் போது அது வீடுகளாக இருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்கிறோம், திரும்ப நீங்கள் அந்த போர்வெல் அமைக்க முடியாது. ஏன்னா ஒரு காம்பவுண்ட் வாலோ வீடோ கட்டிட்டீங்க, செவரு கட்டிட்டீங்கன்னா கண்டிப்பாக போட முடியாது. அதனால் ஆழங்கள் மேக்ஸிமம் பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம். அது வந்து எங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனுபவத்தை வச்சு நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா வருடத்திற்கு வருடம் அந்த போர்வெலுடைய நிலை என்ன கண்டிஷனில் போயிட்டுருக்குங்கிறத வந்து அதில் உள்ள ஃபேக்டை வந்து நாங்கள் கரெக்டாக கணிச்சு வச்சுருக்கோம். இதில் வந்து எல்லாத்துக்கும் இந்த எதிர்பார்ப்பை வந்து மக்கள் எதிர்பார்க்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இந்த போர்வெல் தொழிலையுமே போலிகள் நிறையா கலந்துட்டாங்க. போலி இடைத்தரகர்கள், போலி முதலாளிகள், அதெல்லாம் வந்து நம்ம இந்த வீடியோவோட கடைசியில் வந்து கண்டிப்பாக பார்ப்போம். அதே மாதிரி எந்த போர்வெல்லில் வந்து நம்ம வந்து ரீபோர்வெல் அமைக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து ஒரு இன்னொரு முறையை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு போர்வெல் அமைக்கும் போது நமக்கு வந்து ஒரு இன்ச் தண்ணி வந்திருக்கு, ஒரு அரை இன்ச் தண்ணி வந்திருக்கு, ஒரு 800 அடி ஓட்டியிருக்கோம். பக்கத்தில் இருக்கவங்க வந்து ஒரு 1000 அடி ஓட்டியிருக்காங்க, அவங்களுக்கு மோட்ரு ஓடுது, எனக்கு ஓடலை. இதற்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கான நீர்மட்டமும் அந்த 800 அடியில் தான் இருக்கும், அவங்களுக்கான நீர்மட்டமும் அந்த 800 அடியில் தான் இருக்கும். அவர்கள் கொஞ்சம் ஆழப்படுத்தினால அந்த தண்ணீருடைய பெருக்கம் அது தண்ணீருடைய பெருக்கம் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால அந்த மோட்டர் வந்து ஒரு நான் ஸ்டாப்பாக ஓடிட்டுருக்கு, அவ்வளோதான். அப்போ வந்து அதில் கீழே வந்து 1000 அடிக்கு கீழே போய் தண்ணீர் வந்துருச்சு அவங்க ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் உண்மை கிடையாது. ஒரு நீர்மட்டத்தை பொறுத்தவரைக்கும் பொதுவாக ஒரு ஏரியாவில் வந்து ஒரு 500 அடியில் இருக்கக்கூடிய நீர்மட்டம் இருக்குது, சில இடங்கள்ல ஒரு 800 அடி இருக்குது. இப்போ இந்த ஆல்டிடியூட்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி இப்போ எடுத்துட்டிங்கன்னா ஓசூர், கிருஷ்ணகிரி, பெங்களூர்லாம் எடுத்துட்டிங்கன்னா கடல் மட்டத்திலேருந்து ரொம்ப உயரத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து 900 மீட்டர் உயரத்தில் இருக்காங்க. அப்போ அவங்க வந்து ஆழங்கள் அதிகம் ஓட்டி தான் ஆகணும். அந்த இடங்கள்ல வந்து பூமியோட நீர்மட்டம் வந்து கீழே இருக்குது. அதனால் வந்து அவங்க ஒரு 1000 அடி 1500 அடி ஓட்டலாம். மற்றபடி நம்ம எல்லா ஏரியாலையுமே வந்து நம்ம வந்து அந்த ஆழங்கள்லாம் கொண்டு போகணுமா, கொண்டு போனால் தண்ணீர் இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறது வந்து தவறு. ஏன்னா எந்த ஒரு இதுலேயுமே வந்து அந்த மாதிரி ஒரு ரெக்கார்டு கிடையாது. அதனால் வந்து தயவு செஞ்சு ஆழங்கள் வந்து நம்மளுடைய தேவைக்கு இருக்கணும். கண்டிப்பாக வந்து மறுபடியும் நம்ம ரீபோர் ஓட்டக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா ஒரு போர்வெல் அமைக்கும் போது 2 செலவினங்கள் வந்து ஏற்படுறது ஒரு போரில் அந்த ரீபோர்வெல் ஓட்டும் போது தான். குறிப்பாக இப்போ எந்த போர்வெல்லில் வந்து தண்ணீர் வந்து ரீபோர்வெல் அமைக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கலாம்னா, நீங்கள் வந்து ஒரு போர்வெல் ஓடிட்டுருக்கு. இப்போ நமக்கு வந்து ஒரு சப்மர்சிபிளே ஓடு, ஒரு 5 HP ஓடிட்டுருக்கு. இப்போ கோடை வந்து அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி சமயங்களில் நமக்கு வந்து தண்ணீர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. இந்த ஒரு ஆகஸ்ட் மாதத்தில் வந்து ஒரு 5 மணி நேரம் ஓடிச்சு. இப்போ இந்த செப்டம்பரில் வந்து ஒரு 4 மணி நேரம் ஓடுது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அந்த மாதிரி ஒரு போர்வெலை வந்து நீங்கள் ஆழப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கலாம் கண்டிப்பாக. அதே வந்து சில போர்வெல்லில் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஆகஸ்ட் மாதம் வரையும் நல்லா ஓடிட்டு இருந்ததுங்க. செப்டம்பர் மாதம் ஒரு 5ஆம் தேதி வந்தது. அதுக்கப்புறம் போர்வெல் சுத்தமாக ஒரு சொட்டு தண்ணி கிடையாது, எல்லாமே நின்று போச்சு. அப்படிங்கிற போர்வெல்லை தயவு செஞ்சு ஓட்டாதீங்க. அது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நாளில் போர்வெல் நீர் மட்டம் நிற்காது. அப்படி அது ஒரே நாளில் நின்றுது அப்படின்னால் கண்டிப்பாக வந்து அந்த தண்ணீரை வந்து வேறு யாராவது பிடிச்சிருப்பாங்க. அதில் வந்து இன்றைக்கி நல்ல உள்ளங்கள் கொண்ட நிறைய நண்பர்கள் இருக்காங்க. என் தொழிலில் வந்து நான் ஒரு வாகன உரிமையாளராக இருந்துட்டு அந்த இதை சொல்லக்கூடாது. இதில் வந்து நிறைய இடைத்தரக நண்பர்களும் நல்ல நண்பர்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து அவார்டு கொடுக்கணும். ஒருத்தவங்களுக்கு தண்ணி வந்துருச்சுன்னா அந்த தண்ணி வந்து எந்த நேரில் வருது, அதை தண்ணி பிடிக்கணும் அப்படின்னு அவங்க பூஸ்ட் பண்ணி அவங்களுடைய பாக்கெட்டையும் இதையும் நம்பிக்கிற ஆட்கள் நிறையா இருக்காங்க. அதனால் அதெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது. இதை விளக்கமாக சொன்னாலும் யாருக்கும் புரிய போகிறது கிடையாது இந்த தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள். இப்போ ஒரு போர்வெல் வந்து ஒரே நாளில் நின்றுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த தண்ணி வந்து நீர்மட்டம் வந்து நம்ம ஏதோ ஒரு போர்வெல்லை சார்ந்து தான் இருக்குது. அவங்க அந்த சைடில் இருக்கக்கூடிய போர்வெல்லை வந்து நமக்கு அங்கேருந்து வரக்கூடிய தண்ணீரை வந்து அவங்க ஒன்று ஏற்கனவே ஆழமாக போர்வெல் ஓட்டி அந்த மோட்டரை வந்து ஆழமாக இறக்கியிருந்தாங்கனாலும் கண்டிப்பாக அந்த தண்ணீர் நின்றும். இல்லை அது புதுசாக போர்வெல் அமைச்சிருக்காங்க, சமீப காலத்தில் வந்து அமைச்சிருக்காங்க. ஒரு மாதத்துக்குள்ளேயே கூட அமைச்சிருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு போர்வெல்லில் வந்து கண்டிப்பாக வந்து அந்த தண்ணீருடைய மட்டங்கள் வந்து சடனாக நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னா அந்த போர்வெல்லை தயவு செஞ்சு நண்பர்கள் யாருமே ரீபோர் ஓட்டாதீங்க. அடுத்த ஒரு மழைக்காலங்கள் வரந்துனி நம்மளுடைய விவசாய பணியை ஒதுக்கக்கூடிய விவசாய பணியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக தவிர்த்து கூட நம்ம வந்து அதிலிருந்து இது பண்ணிக்கலாம். ஏன்னா மழைங்கிற ஒரு ஆதாரத்தை வச்சு தான் இருக்குது. நிறைய மக்கள் நினச்சிட்டு இருக்காங்க 1500 அடி ஓட்டுறாங்க, 2000 அடி ஓட்டுறாங்க. அது ஒரு ஃபேண்டசி மாதிரி, அதாவது சினிமா மாதிரி ஆகிப்போச்சு நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி. ஏன்னா இந்த தொழிலில் கிட்டத்தட்ட 35 வருடங்கள் மேலே நான் இந்த தொழிலுக்குள்ளே இருக்கேன். இன்றைக்கி நிறையா நண்பர்களை பார்த்துருக்கேன், நிறையா பலதரப்பட்ட முகங்கள், தொழில்கள் எல்லாமே பார்த்துட்டு வந்திருக்கோம். அப்போ இதில் என்னென்னலாம் ஏமாற்றங்கள் நடக்குது, என்ன மாதிரி இதெல்லாம் இப்போ வந்து தேவைகளை அதிகப்படுத்திக்கிட்டே போனால் தான் எனக்கு காசு. அப்போ நான் வந்து செயற்கையாக ஒரு விஷயங்களை வந்து நான் செய்யணும், அதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அப்போ வந்து அதிகப்படுத்திக்கிட்டே போகணும்னு நான் நிறைய பாயிண்ட் ஓட்டணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நிறைய நண்பர்கள் இதில் வந்து கேடு விளைவிக்கக்கூடிய நண்பர்கள் நபர்கள்லாம் உள்ளே பூந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து விலைவாசி வந்து இப்போ சமீப காலமாக இப்போ ஒரு செப்டம்பருக்கு பிற்பகுதியில், அதாவது முற்பகுதியிலிருந்து இப்போ வந்து நல்ல வறட்சி. நாங்கள் இருக்கக்கூடிய சார்ந்த ஏரியாவில் வந்து இந்த வருடமே 80 ரூபா தான் தொழிலில் வந்து நாங்கள் ஓட்டிகிட்ருக்கோம். ஆரம்பத்துலேருந்து இந்த 6 இன்ச்சு வந்து 80 ரூபா தான் ஓட்டிருக்கோம். இன்றைக்கி திடீர்னு ஒரு கூட்டம் உள் நுழைஞ்சிருக்கு, 70 ரூபாய்க்கு நாங்கள் போர்வெல் அமைச்சு தரோம். அதாவது என்னென்னா கூவி கூவி விற்கக்கூடிய அளவுக்கு. இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு இதிலெல்லாம் சொல்கிற மாதிரி ஒரு சைபர் செல் மாதிரி இவங்க வந்து திடீர்னு தொழிலுக்குள்ளே வருவாங்க, கொஞ்சம் நல்லா அதே இதையும் செய்வாங்க. அந்த தொழிலோடைய இம்பேக்ட் என்ன, அதனுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன, அதனோட முதலீடு என்ன, ஒரு போர்வெல் அமைக்கிறதுல இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, லேபர் பிரச்சனை என்ன இருக்குது, அவங்க எத்தனை பேரை போய் நம்ம விளக்கு பிடிச்சி கூப்பிட வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரியாத உள்ள வந்தவர்கள் புது பணக்காரர்கள். அதே மாதிரி இந்த இடைத்தரகர்கள் கூட்டத்துலேயுமே ஒரு கூட்டம் இருக்கும். அந்த தொழிலை பற்றி ஒரு இடைத்தரகர்னால் என்ன, ஒரு வாகன உரிமையாளருக்கும் அந்த போர்வெல் அமைக்கக்கூடிய நபருக்கும் அந்த ஏரியாவில் ஒரு இன்டர்மீடியேட்டராக, அதாவது இந்த மாதிரி இவ்வளோ ஆழங்கள் ஓட்டணும், இந்த ஏரியாவில் வந்து ஒரு வாகன உரிமையாளருக்கு தெரியாது, அந்த இடங்களில் வந்து இத்தனை அடி ஓட்டியிருக்காங்க, இன்னும் கொஞ்சம் ஆழங்கள் ஓட்டினா தான் இந்த போர்வெல் சர்வே ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த போர்வெல் முழுக்க நின்று அந்த வாகன உரிமையாளர் சரியான பைப்பை பிவிசி வச்சுருக்காரா, சரியான ஆழம் வச்சுருக்காரா, நிறையா கரெக்டான ஆழங்கள் ஓட்டியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி அவர் பார்க்கக்கூடிய அந்த பணியும் செய்யணும். அதே போல் அந்த பாயிண்ட் முடிஞ்சுன்னா அந்த பார்ட்டிகிட்ட இருக்கக்கூடிய தொகையை, கணக்கு தொகையை வந்து வாங்கி வாகன உரிமையாளருக்கு கொடுத்துட்டு அதில் அவரோட உழைப்புக்கான ஊதியமாக 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ அது எவ்வளோ பேசுகிறாங்களோ அதை படி எடுத்துகிட்டு போகிறவங்க தான் உண்மையான இடைத்தரகர்கள்.
இன்றைக்கி இருக்கக்கூடிய இடைத்தரகர்கள்லாம் அப்படி கிடையாது. ஒரு ஃபோன் வந்துட்டால் போதும், இந்த ஏரியாவில் பாயிண்ட் இருக்குன்னு நீங்கள் ஏதாவது தப்பு தவறமாக சொல்லியிருந்தீங்கன்னா கூட அந்த போர்வெல்லாம் என்னன்னே தெரியாது. அவனுக்கு என்னென்ன சைஸு போட்டு ஓட்டுறாங்க, நல்ல சைஸை போட்டு ஓட்டுறாங்களா, இல்லை தேஞ்ச ஒளியை போட்டு ஓட்டுறாங்களான்னு தெரியாது. அப்படி உள்ள ஒரு கூட்டம். அதே மாதிரி இந்த ஆடி ஆஃபரை வந்து இப்போ போர்வெல் தொழிலையும் சக நண்பர்கள் வந்து ஒரு கூட்டம் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. விலை குறைப்பு, டீசல் விலை குறையலை, ஆட்களோடைய விலை குறையலை, வண்டி வாகனத்தோட விலை குறையலை, உற்பத்தி பொருளுடைய விலை குறையலை, அதில் கிடைக்கக்கூடிய பிட்டோடைய விலை குறையலை. ஆனால் நீ எப்படி விலையை குறைச்சி இத்தனை நாளாக 80 ரூபாய்க்கு ஓட்டுன நீ 100 ரூபாய்க்கு ஓட்டுன நீ எப்படி குறைச்சி ஓட்டுற அப்படிங்கிறத மக்கள் வந்து யோசிக்கணும். அப்படி ஓட்டப்பட்ட நிறையா போர்வெல்லில் வந்து இன்றைக்கி நம்ம ரீபோர் பண்ணுறதுக்கு கடந்த வாரங்களில் நாங்கள் 2-3 போர்வெல்லை வந்து ஃபுல்லாக முழுமையாக ஓட்ட முடியாமே வந்திருக்கு. ஏன்னா அந்த கேசிங் மட்டத்துக்கு கீழே எங்களால் ஒரு அடி கூட ஓட்ட முடியல. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு 6 இன்ச் போர்வெல்லை ரீபோர் பண்ணுறோம்னா குறைஞ்சது ஒரு 6 இன்ச் அளவுக்கு இருக்கிற பிட்டை தான், தேஞ்ச பிட்டை தான் போட்டிருப்போம். அந்த பிட்டே போக மறுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நயமாக தேஞ்சு போன கழிவுடைய பொருளை போட்டு நாங்கள் வந்து 70 ரூபாய்க்கு ஓட்டிகிட்டு போகிறோம்னா அந்த போர்வெல்லை ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னே தான் வந்து அமைச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஏன்னா அந்த ஓட்டி நபரை திரும்ப கூப்பிடும் போது அந்த இடைத்தரகர்கிட்ட சொல்லும் போது அவர் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலை. ஏன்னா அவர் வந்து உண்மையான இடைத்தரகரோ வாகன உரிமையாளரோ கிடையாது. அவங்க வந்து தொழிலில் வந்து, அதாவது பழமொழியில் சொல்கிற மாதிரி புதிதாக பெய்த மழையில் முளைத்த காளான்கள் திடீர்னு விலைவாசி குறைக்கிறாங்க. அப்போ அந்த போர் வந்து அந்த பார்ட்டியால் வந்து வச்சுருக்கவும் முடியல, அவங்க வந்து அதை திரும்ப பயன்படுத்தவும் முடியல, தண்ணீர் குறைஞ்சிருச்சு, அதை ஆழப்படுத்த முடியல. அப்போ அவங்க இன்னொரு போர்வெல் தான் அமைக்கணுங்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியது இந்த விலைவாசி தான். இதை வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா 2 ரூபா விலை குறையுது அப்படின்னா யாரும் சும்மா அவன் வீட்டில் இருந்து கொண்டு வந்து போரை போட்டு கொடுத்துட்டு போக மாட்டோம். கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக அதற்கான திருட்டை நாங்கள் செயல்படுத்தினா மட்டும்தான் முடியும். இன்று இருக்கக்கூடிய விலைவாசிக்கு இந்த விலையை தான் வச்சு விற்க முடியும்னு இருக்குது அடக்க விலை. அதையும் குறைச்சி நான் ஆடி கழிவில் கொடுக்குறேன்னா என்னது, ஆடி ஆஃபரில் உங்களை ஏமாற்ற போகிறேன்னு அர்த்தம். அந்த வருடத்திற்கான இதை வந்து சீசனை வெளியே பூரா நல்ல பிட்டை போட்டு ஓட்டிட்டு கடைசி நேரத்தில் வந்து இந்த தென்கோடியில் வந்து நின்று அந்த ஒரு 2-3 மாவட்டத்தை பூரா நாசப்படுத்திட்டு போகிறதுக்கு ஒரு கூட்டங்கள் இருக்குது. அவர்கள் மாதிரி ஆட்கள்லாம் இந்த தொழிலில் இருக்க போய் இன்றைக்கி உண்மையான போர்வெல் தொழில் அழிந்து கொண்டு இருக்கிறது. என்னிடம் போர்வெல் ஓட்டணும்னு ஆர்டர் கேட்கக்கூடிய நண்பர்கள் வந்து எப்படி கேட்பாங்கன்னா, இன்றைக்கி என்ன விலை அப்படிம்பாங்க. நம்ம இந்த விலைங்க இன்றைக்கி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் உள்ள விலையை. இல்லையே அவங்க வந்து உங்களோட 5 ரூபா குறைச்சி ஓட்டி தரனாங்க. அப்போ அவன் திருடுறான். அவன் திருடும் போது நானும் திருடணுங்கிற அவசியம் இல்லை, என்னால் முடியாது, நீங்கள் வந்து அவங்களே வச்சு ஓட்டிக்கிடுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த தொழிலை உருவாக்க தெரிந்த எங்களுக்கு இதில் வந்து இன்னமும் எவ்வளோ விலை குறைத்து எவ்வளோ நாசப்படுத்தினாலும் தாங்கக்கூடிய ஒரு மனசக்தியை வந்து கண்டிப்பாக எங்களை மாதிரி உண்மையான போர்வெல் நண்பர்கள் ஏற்பட்டு இருப்பாங்க. எங்களை மாதிரி ஆட்கள் வந்து ஒரு போர்வெல் தொழிலை வந்து ஒரு உன்னதமாக நம்ம வந்து செஞ்சுட்டு வரோம்.
ஒரு பொருளை வந்து உருவாக்க தெரிஞ்ச நமக்கு அதை வந்து அழிக்க விட்டுறக்கூடாதுன்னு ஒரு முயற்சியில் நம்ம வந்து ஒரு போர்வெல்லை வந்து என்ன முறையில் வந்து அந்த பைப்பு வைக்கணும், பிவிசி வைக்கணும், அது எவ்வளோ ஆழங்கள் வைக்கணும், அது எப்படி செய்யணும், அதில் என்ன பிரச்சனைகள் வந்துன்னா அவங்ககிட்ட சொல்லிட்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இது பண்ணுறோம். இன்றைக்கி வந்து அதெல்லாம் இந்த உண்மையை நிறைய இடங்களில் சொல்லி என்னுடைய வருமானத்திற்கு நானே வந்து ஊடு விளைச்சிருக்கேன், அதாவது பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு போல்டர்ஸ் வரும், ஒரு 300 அடிக்கு மேலே ஓட்ட வேண்டாம், அந்த இடத்துல தண்ணீர் நல்லா வந்துட்டுருக்கோம், நீங்கள் ஆழப்படுத்தாதீங்க, ஒரு கோடை காலங்கள் வரும்போது தண்ணீர் குறைஞ்சின்னா அந்த போர்வெல்ல வந்து நம்ம ரீபோர் பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வந்திருப்போம். ஆனால் எனக்கு முழுமையாக அந்த பில்லை கொடுத்துருப்பாங்களான்னா கண்டிப்பாக கொடுத்துருக்க மாட்டாங்க. என்னுடைய பில்லில் வந்து 1000 500 பிடிச்சிட்டு என்னை வாக்குவாதம் பண்ணி எரிச்சலை ஏற்படுத்தி என்ன அனுப்புவாங்க. அப்படிங்கும்போது நான் திரும்ப ரெண்டாவது அவங்க வந்து போர்வெல் வந்து ரீபோர்வெல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது நான் முறையாக செய்ய முடியாது. ஏன்னா விருப்பமே வராது. ஏன்னா எவ்வளோ நாள் தான் நான் நஷ்டப்பட முடியும். அதே வந்து ஒரு ஏமாற்றக்கூடிய பேர் வழி எல்லாம் ஓகே, நான் உங்களுக்கு வந்து 5 ரூபா குறைச்சி செஞ்சு தரேன். ஏன்னா நாங்கள் இப்போ ஒரு 2-3 வாரங்களாகவே படக்கூடிய துன்பங்கள் அதுதான். ஏன்னா ஓட்ட போகக்கூடிய போர்வெல் எல்லாமே நிறைய இடங்களில் ரீபோர்வெலே பண்ண முடியலை. தண்ணீர் இருந்த போர்வெல் நல்லா மோட்ரு ஓடிட்டு இருந்தது. இந்த கோடையின் காரணமாக வந்து அவங்க இந்த மோட்டரை வந்து எடுத்துகிட்டு ரீபோர்வெல் பண்ணணும்னு முயற்சிக்கிறாங்க. ஆனால் முடியவே இல்லை. அந்த ஓட்டிய நபர்களையாவது கூப்பிட்டு நீங்கள் அந்த போர்வெலை செஞ்சு பாருங்கள் அப்படின்னு கூப்பிட்டா அந்த இடைத்தரகர் அந்த போர்வெல் வாகன உரிமையாளர் வெளியே போயிட்டார், வர மாட்டேங்கிறாரு. அப்போ வந்து நீ ஏன் தட்டி கழிக்கணும், நீ வந்து வேறு வாகனத்தை விட்டு நீ செய்யி, அதையும் செய்ய மாட்டாங்க. காரணம் வந்து அவங்க தான் ஏமாற்றிருக்காங்களே, விலையை குறைச்சி ஏமாற்றி ஓட்டியிருக்கிறாங்க. ஏன்னா இதில் எல்லாருமே துணை போகிறாங்க. இன்னைக்கு வயிறு நம்பினா போதும், இந்த தொழில் வந்து நாளைக்கு இருக்குது இல்லை அப்படிங்கிற பற்றிலாம் அவங்களுக்கு கவலையே கிடையாது. இவங்களாம் ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி மாதிரி ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட நாள் ஆகா ஓன்னு இருந்துட்டு திடீர்னு காணாமல் போகிற மாதிரி தான். அது மாதிரி தான் நிறைய போர்வெல் வந்து என்னத்துக்கு போர்வெல் அமைக்கிறோம், ஏன் ஓட்டுறோம் அப்படிங்கிறதே தெரியாமல் இது பண்ணிடுறாங்க. அவங்களோட சுயநலத்துக்கு அடுத்தவர்களை பலியாக்கி விடுகிறார்கள். அதே மாதிரி நிறைய ரீபோர்வெல்லில் வந்து நம்ம ஓட்டக்கூடாத போர்வெல்னு ஒன்று ஒரு சில கேட்டகரி நம்ம நிறையா வீடியோக்களில் போட்டிருக்கோம். இந்த போர்வெல்லாம் வந்து எந்த காரணத்தை கொண்டும் மேற்கொண்டு எந்த முயற்சியும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருக்கோம். அதை போல் தான் நாங்கள் செய்யக்கூடிய தொழிலும் நாங்கள் செய்யக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய பாயிண்டுகளை வந்து யார் கேட்டாலும் அதுக்கான விளக்கத்தை வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டாக கொடுக்க தான் செய்கிறோம். ஆனால் எவ்வளோ நண்பர்கள் வந்து சில நண்பர்கள் வந்து குதர்க்கமாக வேணும்னே எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு கடைசியில் அதுக்கு ஒரு புள்ளி வைப்பாங்க. அது மாதிரி சம்பவங்களும் நடக்கும்போது நம்ம ஏன் அதெல்லாம் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் தான் நிறைய இடங்கள்ல அது எனக்குமே தோணும். உண்மையாலுமே ஒருத்தங்க வந்து கஷ்டப்படக்கூடிய ஒரு நபர்களுக்கு உதவணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். இன்றைக்கி வந்து ரீபோர்வெல் ஓட்டுறது அப்படின்னா இன்றைக்கி ஒரு 500 அடி போர்வெல் வந்து நீங்கள் ஓட்டியிருக்கிறீங்க, அதுக்கு கீழே ஓட்டணும் அப்படின்னா அந்த 500 அடிக்கு கிட்டத்தட்ட ஒரு 25,000 ரூபாய் நம்ம வந்து சார்ஜ் பண்ணுறோம். அது எதற்குன்னா நம்ம வந்து அந்த வண்டியை கொண்டு போய் செட் பண்ணக்கூடிய நேரம், ஆகக்கூடிய டீசல் செலவு, அன்றைக்கி ஆட்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம், இதெல்லாம் இருக்குது.
இதை வந்து நிறையா பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. இந்த 500 அடிக்கு நீங்கள் சும்மா தானே போடுறீங்க அப்படின்னா, அந்த 500 அடிக்கு நான் வந்து என்னுடைய கம்பெனியிலேருந்து என்னுடைய இடத்துல இருந்து அந்த போர்வெல் வரையுமே நான் வந்து சும்மா டீசல் இல்லாமல் போக போகிறது கிடையாது. அதே போல் அந்த இடத்துல வந்து ஏற்படக்கூடிய கால விரயங்கள், ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஆட்கள் வந்து ஒரு வாகனத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8,000 10,000 ரூபாய் செலவு சம்பளத்துக்கு ஆள் வச்சுருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கான நாள் வந்து ஒரு அரை நாள் போயிடுது அப்படின்னா அவங்க வந்து எதை வச்சு நம்ம கொடுக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அதனால தான் வந்து நம்ம வந்து திரும்ப திரும்ப ஒரு போர்வெல் அமைக்கும் போது ஆழங்கள் எவ்வளோ வேணுமோ ஓட்டிக்கிடுங்க, திரும்ப வந்து அதை வந்து ரீபோர் ஆக்குவதற்கு முயற்சிக்க வேண்டாம். ஒரு ரீபோர் ஆக்குவதற்கு புதிய போர்வெல் ஓட்டுவதை விட 2 மடங்கு செலவு பிடிக்கக்கூடிய ஒரு இதாக தான் இருக்கும். ஏன்னா புது போர்வெல் ஓட்டும் போது கூட ஒரு பிவிசி பைப்பு இதெல்லாம் வச்சுருக்கோம், அதனால் வந்து கண்டிப்பாக அதுக்கான செலவு வந்து கூடியிருக்கும். ஆனால் இந்த இதில் பைப்பும் வைக்க மாட்டோம், எதுவுமே கிடையாது, ஆனாலும் செலவு வந்து கூடியிருக்கும். அப்போ வந்து 2 செலவுகளை வந்து ஒரே நேரத்தில் ஒரு போர்வெலுக்கு செய்கிற மாதிரி ஆகிடும். அதனால் வந்து அந்த போர்வெல் முயற்சியுமே வந்து நிறையா நண்பர்கள் வந்து இந்த போர்வெல்லில் வந்து நீரோட்டம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து நமக்கு ஒரு நம்பிக்கை, கனமான ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த போர்வெல் அமைக்கும் போதே நம்ம நிறையா நண்பர்கள் நிறையா நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம், தண்ணீர் மட்டங்கள் எந்த அளவுக்கு உடையுது, எந்தெந்த இடங்கள்லாம் வந்து வெற்றிடங்கள் வருது, மழைக்காலங்கள் வந்தால் எவ்வளோ நேரம் ஓடுது, அதை குறையும் போது இந்த ஆராய்ச்சியெல்லாம் வந்து நீங்கள் செய்யணும். இதெல்லாமே தூக்கி ஒரே இதாக வந்து அந்த போர் ஓட்டக்கூடிய வண்டிக்காரனை கேட்டலாம். வண்டிக்காரன் என்ன இன்ஜினியரிங்காக படிச்சுட்டு வந்திருக்கப்புறம் ஒன்றும் கிடையாது, ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருப்பாங்க. அது இன்றைக்கு எங்களோட ஜெனரேஷனில் இருக்கவங்க தான் அந்த டிகிரி முடித்த ஆட்கள். அதுக்கு முன்னாடி இருந்தவங்க அனுபவத்தை தொழில் செஞ்சுட்டு இருந்தவங்க. அவங்க திரும்ப திரும்ப ஒரு போர்வெல் வந்து எங்களுக்கு ஓட்டினது, ஒரு போர்வெல் அமைச்சோம்னா அந்த போர்வெல் அதோட விட்டுட்டு வந்துடுவோம். அதை திரும்ப அந்த எண்ணங்களை வந்து மனசில் நம்ம ஏன் வச்சுருக்க போகிறோம்? ஏன்னா ஒரு நாளைக்கு நாங்கள் வந்து திரும்ப திரும்ப அந்த தொழிலை திரும்ப அடுத்தடுத்த போர்வெல்லை செய்யும்போது ஞாபகத்தில் வைக்கவே முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் தான் நம்ம வந்து ஒரு போர்வெல் ஓட்டும் போது எத்தனை ராடு ஓட்டுறாங்க, இன்றைக்கி விலையை குறைச்சி ஓட்டுறோன்ட்டு 50 அடி 60 அடி ஏமாற்றிட்டு போகிறோம். ஒரு 550 அடி ஓட்டக்கூடிய போர்வெல்லில் வந்து ஒரு 520 அடி ஓட்டிட்டு 30 அடி ஏமாற்றிட்டு போகிறாங்க. ஒரு ரேட்டை குறைச்சி ஒரு அடிக்கு வந்து 10 ரூபா கூட இல்லை 20 ரூபா கூட குறைச்சி கொடுக்கலாம். அதெல்லாம் வந்து நண்பர்கள் வந்து யோசிக்கணும். நம்ம வந்து ரொம்ப விழிப்போடு இருக்கோம், அவங்க சரியான அளவு போடுறாங்கிறத பார்த்துருக்கோம், அடிக்கணக்கை பார்த்துருக்கோம் அப்படின்னு, அதாவது நம்மளை ஏமாற்றிக்கிறோம், அவ்வளோதான். ஏமாற்றக்கூடிய நபர்களுக்கு ஒரு தந்திரவாதிகளுக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டி வந்து ஏமாத்துறது வந்து எளிதாக ஏமாற்ற முடியும். இன்றைக்கி விலைவாசி வந்து குறைச்சி செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு ஆடி தள்ளுபடி கழிவுகள்லாம் அதில் உள்ளே இறங்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அது மாதிரி இறங்கும் போது இன்றைக்கி நம்ம அந்த போர்வெல் ஓட்டி பிரயோஜனம் இல்லாமையே பண்ணிடுறோம். அது மாதிரி தான் ஒரு போர்வெல் ஓட்டும் போது நிதானித்து முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அதை வந்து செய்ய மாட்டாங்க. நான் வந்து ஏற்கனவே போர்வெல் நான் ஓட்டுனதுலேயே எல்லாருமே என்ன போர்வெல் ஓட்டிகிட்டா பிறந்திருக்கோம், ஒன்றும் கிடையாது. நான் என்ன அந்த போர்வெல் தொழிலில் வந்து பிறக்கும் போதே கையில் பிடிச்சிட்டு வந்தேன் கிடையாது. ஒரு காலகட்டத்தில் என்னுடைய தொழில் இது.
என்னுடைய உணர்வு. ஒவ்வொருத்தவங்களும் ஒரு போர்வெல் அமைக்கும் போது நம்ம வந்து சரியான நபரிடம் வந்து நம்ம கூப்பிட்றோமா, அதே போல் அந்த இதெல்லாம் வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம், ஒரு போர்வெல் அமைக்கிறதுக்கு இடத்த யார் வந்து ஓட்டி கொடுப்பாங்க, என்ன செய்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து இன்றைக்கி எளிதாக வந்து கூகுள் சர்ச் மூலமாகவோ அந்தந்த ஏரியாக்களில் ஆஃபீஸ் வச்சுருக்கக்கூடியவங்க, வாகன உரிமையாளர்கள் நிறைய இருக்காங்க, எல்லா ஊர்லேயுமே இருக்காங்க. அவங்கள நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். அப்போ நேரடியாக நம்ம தொடர்பு கொள்ளும் போது நமக்கு ஒரு 5000 ரூபாய் லாபங்கிறத யாரும் நினைக்கிறது கிடையாது. ஏன்னா அதில் ஒரு இடைத்தரகர்கள் ஒரு தெரியாத ஒரு முகத்தை கொண்டுட்டு வந்து அவங்க சொன்ன உடனே அவர் வந்து ஒரு இடைத்தரகராக மாறிடுறாரு. அவர் வந்து அவர் போர்வெல் ஓட்டிட்டு ஓட்டக்கூடிய விலையில் வந்து ஒரு பைப்பில் ஒரு 50 ரூபாயும் அடியில் 2 ரூபாயும் கொடுங்கும்போது அந்த தொகையை வந்து வாகன உரிமையாளர் கண்டிப்பாக அவருடைய பாக்கெட்டில் இருந்து எடுத்து தரமாட்டார். ஏன்னா இருக்கிற விலைவாசிக்கு அவரே செத்துக்கிட்டு இருக்காரு, அவர் எங்கே எடுத்து போய் கொடுப்பார்? அதை உங்கள் தலையில் தான் வெடிப்பார். அப்போ ஒன்று விலைவாசியை வந்து உயர்த்தணும், அல்லது அடிக்கணக்கை வந்து ஏமாற்றப்படணும். இந்த நிர்பந்தத்தை ஏற்படுத்துவது யாருன்னா நீங்களே தான். அதனால் நண்பர்களே, நீங்கள் வந்து போர்வெல் அமைக்கணும் அப்படின்னால் இன்றைக்கி சரியான விலைவாசி ஒரு விலையை வந்து ஒரு சரமரியாக போயிட்டு இருக்கக்கூடிய நல்ல இதில் போயிட்டு இருக்கக்கூடிய விலை வந்து திடீர்னு ஒரு விலை வீழ்ச்சி அடையுது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து கண்டிப்பாக சூதானமாக இருக்கணும். காரணம் வந்து நம்ம ஓட்டக்கூடிய போர்வெல்லில் வந்து சரியான ஆழங்கள் ஓட்டுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் கவனிக்கணும். நம்ம நிறைய வீடியோக்களில் சொல்கிறது தான், ஓட்டக்கூடிய போர்வெல்லில் வந்து எத்தனை ராடுகள் போடுறாங்க, எந்த மட்டங்களில் வந்து தண்ணீர் வந்தது, எந்தெந்த மட்டங்களில் நமக்கு வந்து வெற்றிடமாக மண் மாறி மாறி போயிருக்குது அப்படிங்கிறதெல்லாம், அதெல்லாம் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். ஏன்னா எல்லா நண்பர்களுக்கும் வந்து அந்த போர்வெல் ஓட்டணும் அப்படிங்கக்கூடிய ஒரு இந்த தகவல்லாம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு போர்வெல்லை வந்து ரீபோர்வெல் ஓட்டுறதா இல்லையா அப்படிங்கிற ஒரு முடிவெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக சொல்ல முடியும். நிறையா நண்பர்கள் பதிவிடுவதற்கு போல் அவங்க பதிவு அவங்களுடைய மன குமரல்கள் வந்து கண்டிப்பாக எனக்கு புரியுது. ஆனால் இந்த தகவல்லாம் வந்து சரி வர தெரிஞ்சால் மட்டும்தான் அது. இன்றைக்கி இத்தனை தவறுகள் நடக்குது இந்த போர்வெல்லில் வந்து இத்தனை பிரச்சனைகள் நடக்குங்கிறத பார்த்தோம். நீங்கள் அடுத்த வீடியோவிலும் இது மாதிரி பார்ப்போம் கண்டிப்பாக.